Hi friends, welcome to Nancy Tamil Channel. இன்றைக்கி வாழை இலை ஹல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
பெரிய சைஸ் வாழை இலை எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணி ஜூஸ் எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அதில் அரைச்ச ஜூஸை சேர்த்துட்டேன். நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் 4 ஸ்பூன் அளவு சோள மாவு சேர்க்குறேன். இது கூட 1.5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை பேனில் சேர்த்துக்கலாம். பேனில் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுருங்க, இல்லாட்டி கட்டியாக ஆரம்பிச்சிரும். கைவிடாத நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இப்போ இந்த அளவு கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் இனிப்புக்கு தேவையான அளவு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, உங்களுக்கு எது தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் இன்னும் நல்லா இலகலாகும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போ இதில் ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்க்குறேன். அது இனிப்பு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஹல்வா கட்டி கட்டியாக ஆகாத இருக்க அரை லெமனை நல்லா புழிஞ்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. ஹல்வாவில் டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இப்போ இதில் 5 ஏலக்காய் கூட கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து நல்லா அரைச்சிட்டு இதில் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இடிச்சிட்டும் டேரெக்டாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி 100 கிராம் அளவு நெய்யும் 100 கிராம் அளவு ரீஃபைண்ட் ஆயிலும் சேர்க்குறேன். அல்வா பண்ணும்போது எண்ணெய் கொஞ்சமும் நெய்யும் கொஞ்சமும் சேர்த்து பண்ணும்போது நல்லா இலகலாக இருக்கும். அல்வாவும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் நெய் சேர்க்குறேன். நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் நம்ம சேர்க்குற நெய்யும் ரீஃபைண்ட் ஆயிலும் நல்லா பிரிஞ்சு வரும். எக்ஸ்ட்ரா நெய் சேர்க்கும் போது தான் ஹல்வா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ கைவிடாத நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். மறுபடியும் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணுறேன். ஹல்வா நல்லா சுருண்டு வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் முந்திரி சேர்க்குறேன். உங்களுக்கு தேவைன்னா பாதாம், எந்த நட்ஸ் தேவைன்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அல்வா நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இன்னுமே நல்லா கைவிடாத நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய மெத்தடில் அல்வா போட்டிருப்பேன். வாழை இலை அல்வாவுமே டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அரை மணி நேரத்தில் ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ ரொம்ப சுவையான வாழை இலை ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. இதை முதல்ல ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you friends.